மிருதுவான ரொம்ப சுவையான சம்பா கோதுமை ரவையில் rava idli பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, நறுக்கி வச்ச இஞ்சி, வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள், இப்படி எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கப் கோதுமை ரவையை போட்டு அதையும் ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பைண்டிங்காக ஒரு டேபிள் ஸ்பூன் சீரட்டி ரவை ஆட் பண்ணி அதையும் கொஞ்சம் வறுத்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் rava idli மிக்சர் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மிக்சரை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இட்லி தட்டத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி தடவி வச்சுக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு இப்போ நம்ம இட்லி பதத்துக்கு அழகாக ஊற்றி வைக்க போகிறோம். ஊற்றி வச்சதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ரவா இட்லியில் சோடா உப்பு, ஈனோ இந்த மாதிரி எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. கோதுமை ரவை உப்புமா பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த rava idli ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சட்னி இல்லைன்னா இட்லி பொடி வச்சுக்கலாம். நான் இட்லி பொடி வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன், சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.